என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த தனி வட்டியில் மடங்குல கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் அப்படியே கொஞ்சம் வாங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் ப்ளஸ் நைன் இது ஓல்டு புக்கில் இருக்குது, செவன்த்து புக்கு ஓல்டு புக்கில் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது செவன்த்து நியூ புக்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க டேரெக்டாக கொஷின். சூப்பரு. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இதுவும். சரிங்களா? நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பாருங்க, குரூப் ஒன்று, குரூப் ஃபோரு, குரூப் டூன்னு மாறி மாறி எல்லா எக்ஸாம்லையும் இந்த டைப்பில் ஒரு கொஷின் கேட்டுகிட்டே வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில் கடைசி குரூப் டூலையும் இதிலிருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? சீரியஸ்னஸ் புரியுதுங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு தொடர்ந்து மூணு எக்ஸாமாக குரூப் டூவில் இந்த மடங்கு டைப்ல இருந்து ஒரு கொஷின் கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கொஷின் கொஞ்சம் வித்தியாசமாக மாதத்தை பேஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. மடங்குலேயே மாதத்தை கொண்டு வந்துட்டாங்க. அது கொஞ்சம் ஈஸி தான், நான் சொல்கிறேன் ஸ்டெப்பு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், செவன்த்து நியூ புக்கில் இந்த மடங்குலேயே செகண்ட் டைப் இருக்குது, ரெண்டு மடங்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த கொஷின் இருக்குது. மேபி இந்த கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இது வரைக்கும் கேட்கல இந்த கொஷின். ஆனால் இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டாங்க. நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக ஒரு மாடல் சம் கொடுத்துருக்கேன். ஃபைனலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் மாதம் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? பன்னெண்டு கொஷினுமே எந்த அளவுக்கு முக்கியம். பன்னெண்டு கொஷினை கிட்டத்தட்ட முப்பத்தாறு எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. எல்லாம் ரெண்டு ரெண்டு எக்ஸாம், மூணு மூணு எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. ப புரியுதுங்களா? ஒரு முப்பது எக்ஸாம்லையாவது கேட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான கணக்குகள் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறேன். இதுக்கான இன்றைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிப்பா, எப்படி போடலான்னு பார்த்தலாமா? வாங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் மூன்று மடங்கு ஆவதற்கு பிடிக்கும் காலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா, நீங்கள் ஒரு அமௌண்ட் வச்சுருக்கீங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஒரு தனி வட்டி கொடுக்குற பேங்க்ல எடுத்து போய் போடுறீங்க. அவங்க அந்த பேங்க்ல எட்டு பர்சன்டேஜ் வருஷத்துக்கு கொடுக்குறாங்க.
உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் போட்டிங்கல்ல, இப்போ ஆயிரம் ரூபாய் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், எட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், மூணு மடங்கு ஆகணும். இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் ஆகணும். அப்போது மூணாயிரம் ரூபாய் மடங்கு ஆகணும் அப்படின்னா எத்தனை ஆண்டு ஆகும் அப்படின்னு கேள்வி. புரியுதா? மூணு மடங்குன்னா புரியுதுங்களா? ரைட்டு. இப்போது இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸிங்க. தனி வட்டிக்கும் இதுக்கு ஃபார்முலா இருக்குல்ல, தனி வட்டி அந்த ஃபார்முலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள். மடங்குல கொடுத்துட்டாவே இந்த மடங்கு இப்போ நீங்கள் இதில் மூணு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு ஃபார்மேட் எழுதணும்ல ஃபார்முலா மாதிரி, அதுக்காக நான் எக்ஸ் மடங்குன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? மடங்குல ஒன்றை கழிச்சுக்கோங்க. மடங்குல ஒன்றை கழித்து நூறால் பெருக்கிடுங்க. ஓகேவா? எப்பவுமே கொஷனில் பார்த்தோன்னே மடங்கு இருக்கா, மடங்குல ஒன்று கழிச்சிருங்க, நூறால் பெருக்கிடுங்க. பெருக்கிட்டு கண்டிப்பாக இதில் அசலோ இல்லை இல்லை அசல் வந்து நம்ம கன்சிடர் பண்ணவே தேவையில்லை. ஒன்று பர்சன்டேஜோ ஆண்டோ கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்க, இதில் பர்சன்டேஜ் கொடுத்து ஆண்டு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போது ஒன்று பர்சன்டேஜ் கொடுத்தாலோ அல்லது ஆண்டு கொடுத்தாலோ, சரிங்களா, என்ன கொடுக்குறாங்களோ அதை வகுத்துங்க. ஓகேவா? தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த மடங்கு மெத்தடை பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் கொஷினில் கொடுத்துருந்தாங்கன்னா ஆண்டு கேட்பாங்க, ஆண்டை கொஷினில் கொடுத்துருந்தாங்கன்னா பர்சன்டேஜ் கேட்பாங்க. ஓகேவா? இந்த ரெண்டு தான் மாறி மாறி கேட்பாங்க. ஸோ என்ன வேல்யூ கொஷினில் கொடுத்துருக்காங்களோ அதை வகுத்துங்க. சொல்கிறது புரியுதா? அசல் இதில் கன்சிடரே பண்ண தேவை, கொடுத்துருந்தா கூட அதை நீங்கள் ஒரு பொருட்டாவே படுத்த வேண்டாம். சரிங்களா? புரியுதுங்களா ஃபார்மேட்டு? இப்போ என்னென்னா மூணு மடங்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போது நான் என்ன சொன்னேன், என்ன மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதில் ஒன்று கழிச்சிக்க சொன்னேன். அப்போ மூணு மடங்கா மூணில் ஒன்று கழிச்சிக்கிட்டு நூறால் பெருக்கிடுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, பர்சன்டேஜ் எட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை வகுத்துருங்க. இதை சுருக்குனா ஆன்சர் இவ்வளோதான், ஒரே செகண்ட். இப்போ நான் இங்கே போடுறேன், மூணில் ஒன்று கழிச்சிங்கன்னா ரெண்டுன்னு வரும். ரெண்டாக கூட நூறு பேருக்குன்னா இரநூறுன்னு வரும். கரெக்டாக கீழே எட்டுன்னு போட்டுருங்க. ஸோ இப்போ இதை சுருக்கலாம், எட்டில் பாதி நாலு, இரநூறுல பாதி நூறு, மறுபடியும் நாலில் பாதி ரெண்டு, நூறில் பாதி ஐம்பது, மறுபடியும் ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சு. தெளிவாக வந்துருச்சு இருபத்தஞ்சி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஸோ நீங்கள் ஆயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா மூணு மடங்கு ஆகிறதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆகும். டெங்காப்பா, புரியுதுங்களா? சிம்பிள் ஸ்டெப்பு. சரிங்களா? சப்போஸ் புரியல சார், வாங்க அடுத்த கணக்கு பார்த்தா உங்களுக்கே புரியும். ஒரு தொகையானது தனி வட்டி முறையில் பத்து வருடத்தில் இரட்டிப்பு ஆக வட்டி விகிதம் என்னவாக இருக்க வேண்டும்? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஒரு தொகை தனி வட்டியில பத்து வருஷத்துல இரட்டிப்பாகுதான். இப்போ போன கொஸ்டின்ல பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்க, இந்த கணக்குல ஆண்டு கொடுத்துருக்காங்க. ஆண்டை கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்பாங்க. நான் தான் சொன்னேனே, இது ரெண்டு தான் மாறி மாறி கேட்பாங்க. சரிங்களா?
ரைட்டு. ஸோ இப்போ பத்து ஆண்டில் இரட்டிப்பாக ரெண்டு மடங்காக, இரட்டிப்புனா ரெண்டு மடங்கு, கரெக்டாக? ஸோ ரெண்டு மடங்கு ஆவதற்கு வட்டி விகிதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்? என்ன மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதை ஒன்று கழிச்சுக்குங்க. நான் மடங்கு எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஒன்று கழிச்சுக்கிட்டு நூறால் பெருக்கிட்டு கொஷினில் என்ன கொடுக்குறாங்களோ, இப்போ ஆண்டு கொடுத்துருந்தாங்கன்னா ஆண்டை போட்டுருங்க, இல்லை பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா பர்சன்டேஜ் கீழே போட்டு சுருக்குனா ஆன்சர். இதுதான் ஃபார்மேட். ஓகேவா? அப்போ இங்கே பாருங்க, ம மடங்கு என்ன? ரெண்டு மடங்கு. ஓகேவா? ரெண்டில் ஒன்று கழிக்கணும். ரெண்டில் ஒன்று கழிச்சா ஒன்று தான் வரும். ஒன்றா கூட நூறு பேருக்குன்னா நூறு தான் வரும். கரெக்டா? கரெக்டு. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? ஆண்டு பத்துன்னு கொடுத்துருக்காங்க. அந்த பத்தை கொடுத்துருங்க, முடிஞ்சிருச்சு. இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், மீதி பத்துன்னு கிடைக்கும். அப்போ பத்து பர்சன்டேஜ். பாருங்க, ஆப்ஷன் ஏதான் சரியான. இப்போ தெளிவாக புரியுதா? கிளியராக புரியுதுங்களா? சூப்பருங்க. வாங்க, இந்த கணக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்து ஒம்பது பை நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கணக்கு போட்டால் உங்களுக்கு புரியும். இந்த கணக்கு நான் ஓமார்க்காக சொல்ல போகிறேன். அதனால் நான் அஞ்சாவது கணக்கு வாரேன். நாலாவது கணக்கு ஓமார்க்கு. சரிங்களா? ஆண்டிற்கு இருபது தனி வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் தொகை இருமடங்காகும் அப்படின்னு இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிசிலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்போ என்ன சொல்கிறாங்க? ஆண்டுக்கு இருபது தனி வட்டி வீதம். தனி வட்டி வீதம்னா இருபது சதவிகிதத்தில் எத்தனை ஆண்டில் ரெண்டு மடங்கு ஆகும். ஸோ மடங்கை பேஸ் பண்ணி கேட்டாங்க. நான் என்ன ஃபார்மேட் சொன்னேன்? மடங்கில் ஒன்று கழித்து நூறால் பெருக்கி என்ன கொடுத்துருக்காங்க, ஆண்டு கொடுத்துருக்காங்களா பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா, எதை கொடுத்துருக்காங்களோ வகுத்துருங்க. இவ்வளோதான் ஆன்சர். ஸோ நான் மறுபடியும் இங்கே உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். இங்கே பர்சன்டேஜ் கொடுத்துட்டு ஆண்டு கேட்டிருக்காங்க. கரெக்டாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ என்ன பண்ணுங்க, மடங்கில் ஒன்று கழிக்கணும். ரெண்டு மடங்குன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டில் ஒன்று கழித்து நூறால் பெருக்கணும். ரெண்டில் ஒன்று கழிச்சா ஒன்று தான் வரும். ஒன்றா கூட நூறு பேருக்குன்னா நூறு தான் வரும். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? இருபது சதவிகிதம். ஸோ இருபதை வகுத்துருங்க, அவ்வளோதான். அடிக்கலாமா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ரெண்டில் பாதி ஒன்று, அஞ்சில் பாதி பத்தில் பாதி அஞ்சு. அப்போ ஐந்து ஆண்டுகள். ஆப்ஷன் பி தான் சரியான. இதில் பாருங்களேன், அஞ்சு ஆண்டு மூணு மாதம், அஞ்சு ஆண்டு ஆறு மாதம், அஞ்சு ஆண்டு ஒம்பது மாதம்லாம் கொடுத்து உங்களை குழப்பத்துக்காக கொடுத்துருக்காங்க. பட் தெளிவாக அஞ்சுன்னு வருது ஆன்சர். ஓகே, கிளியராக புரியுதுங்களா? Super super super. அடுத்தது இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்களா கலப்பினத்தில் ஆன்சர் இருக்குது. சரி போடலாம் வாங்க. ஒரு தொ ஒரு தொகை ஆண்டிற்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் அத்தொகையை போல இரு மடங்காகிறது எனில் எடுத்துக்கொள்ளும் காலம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா ஒரு தெளிவாக புரியுதா பாருங்க. ஒரு அமௌண்ட் இருக்குது, அந்த அமௌண்ட்டு எட்டு பர்சன்டேஜில் தனி வட்டி விதத்தில் இத்தொகை போல் ரெண்டு மடங்காகுது அப்படின்னா அது எத்தனை வருஷம் ஆகும்? ஸோ பர்சன்டேஜ் கொடுத்துட்டு ஆண்டை கேட்டிருக்காங்க. மடங்கு வந்து ரெண்டு மடங்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மடங்குன்னு சொல்லிட்டாவே மடங்குகளில் ஒன்றை கழிக்கணும், நூறால் பெருக்கணும். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்களோ ஆண்டோ பர்சன்டேஜோ கொடுத்துருப்பாங்க. எதை கொடுத்துருக்காங்களோ அதை வகுக்கணும், சுருக்கணும், ஆன்சரு. அப்பாடா மனப்படமே ஆகி போச்சு. அதனால தான் சொன்னேன் இந்த ஒரு வீடியோ போதுன்னு. என்ன ரெண்டு மடங்கா? அப்போ ரெண்டில் ஒன்றை கழிக்கணும், ஒன்று தான் வரும். ஒன்றா கூட நூறு பேருக்குன்னா நூறு தான் வரும். டிவைடட் பை இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன், பர்சன்டேஜ் எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, எட்டை வகுத்துருங்க. சரிங்களா? சுருக்குங்க. எட்டில் பாதி நாலு, நூறில் பாதி ஐம்பது, நாலில் பாதி ரெண்டு, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சி, இருபத்தி அஞ்சு வகுத்தல் ரெண்டுன்னு வரும். ஸோ இப்போ இதை சுருக்கணும். இது உங்களுக்கே தெரியுங்க. இருபத்தி அஞ்சில் பாதி என்னங்க? இருபதில் பாதி பத்து, அஞ்சில் பாதி ரெண்டரை, பன்னெண்டரை. ஸோ பன்னெண்டரை இப்படி எழுதலாமா? அவ்வளோதான். பன்னெண்டு ஒன்று பை ரெண்டு. இங்கே பாருங்கள், பன்னெண்டு ஒன்று பை ரெண்டு, பன்னெண்டுனா இப்படி தானேங்க இதுக்கு அரைன்னா ஒன்று பை ரெண்டு தானே எழுதுவீங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தெளிவாக புரிஞ்சிச்சா? Super super. அடுத்தது அடுத்தது இங்கே வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓமரசம் இருக்குது, நான் சொல்கிறேன். ஏழாவது கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஆண்டிற்கு எத்தனை வட்டி விகிதத்தில் எத்த எந்த வட்டி விகிதத்தில் இருந்தால் அத்தொகையை பதினாறு வருடங்களில் இரமடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமௌண்ட் இருக்குது, அந்த அமௌண்ட்டுக்கு எத்தனை பர்சன்டேஜ் இருந்தால் பதினாறு வருஷத்தில் ரெண்டு மடங்காகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ஆண்டை கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க, ரெண்டு மடங்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மடங்குனாவே என்ன பண்ணோம்? மடங்கு எக்ஸ்ன்னு வச்சுக்கணும், இதில் ஒன்றை கழிக்கணும், இதை நூறால் பெருக்கணும். கரெக்டாக? டிவைடட் பை என்ன இல்லை பர்சன்டேஜ் எதை கொடுத்துருக்காங்களோ அதை வகுத்துடணும். அவ்வளோதாங்க. பாருங்க, இது அப்படியே ஞாபகம் தான் போதும். அப்போ என்ன பண்ணலாம்? இதில் மடங்கு ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க, ரெண்டில் ஒன்றை கழிச்சுக்குங்க, நூறால் பெருகிடுங்க. ரெண்டில் ஒன்று கழிச்சா ஒன்று தான் வரும், ஒன்றா கூட நூறை பெருக்குனா நூறு தான் வரும். டிவைடட் பை இதில் என்ன இருக்குது? எத்தனை இது? பதினாறு ஆண்டு. ஸோ பதினாறை வகுத்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ பதினாறில் பாதி எட்டுங்க, நூறில் பாதி ஐம்பதுங்க, மறுபடியும் எட்டில் பாதி நாலுங்க, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சுங்க. இதுக்கு மேலே அடிக்க முடியாது, இருபத்தஞ்சு வகுத்தல் நாலுன்னு வரும். ஸோ இப்போ பாருங்களேன், இப்படி அடிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு நாலு நாலு, ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நாலு, ஆறு நாலு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு போனால் மீதி ஒன்று இருக்கும், ஒன்று அப்படியே வைங்க. ஒன்று நாலா வாய்ப்பாடில் வருமா? வராது. அப்போ அதுக்கு மட்டும் நாலு கீழே வைங்க. அப்போ ஆறு ஒன்று பை நாலு சதவீதம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், ஆறு ஒன்று பை நாலு சதவீதம் அக்யூரேட்டாக வரும், அதில் பிரச்சனையே இல்லை. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு எட்டாவது கணக்கு இதுதாங்க. இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. இதில் என்னென்னா மாதத்தில் கேட்டிருக்காங்க. போடலாம் வாங்க, ரொம்ப சிம்பிள் தான். தனி வட்டி மூலம் அசல் ரூபாய் ரெண்டாயிரம் எட்டு சதவிகித வட்டி விகிதத்தில் இரட்டிப்பாக எவ்வளவு மாதமாகும்? ஸோ இதுக்கு முன்னாடி எத்தனை வருடமாகும்னு கேட்டாங்க, இப்போ மாதம்னு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நார்மலாக போடுற மாதிரி போட்டுட்டு வருஷம் கிடைக்கும் ஆன்சரு. இப்போ போன கொஸ்டினில் கூட பாருங்களேன், இப்போ இதில் வந்து மா இது கிடச்சிச்சா அதை பாருங்கள். இதில் பாருங்கள், இப்போ பன்னெண்டு வருஷம்னு கிடச்சிச்சு. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஒன் கொஸ்டினில் நம்ம என்ன பண்ணோம், நார்மலாக எப்படி போகிறோமோ போட்டு பன்னெண்டரை வருஷம்னு வந்துச்சா, இந்த பன்னெண்டு வருஷம் கண்டுபிடிச்சிட்டு இது மாதமாக மாற்றணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், இதில் போடலாமா?
இதில் வந்து பொதுவாக மடங்குன்னு ஒரு வேர்டு பார்த்துட்டாவே ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பார்த்துங்க, இரட்டிப்புன்ட்டாங்க, ரெண்டு மடங்குன்னு. ஸோ அப்படி மடங்குன்னு வந்துட்டாவே அசலுக்கு இங்கே வேலையே கிடையாது. அவங்க ரெண்டாயிரம் கொடுக்கட்டும், பத்தாயிரம் கொடுக்கட்டும், இருபதாயிரம் கொடுக்கட்டும், என்ன அமௌண்ட்னா கொடுக்கட்டும், அந்த அசலை நீங்கள் கன்சிடரே பண்ணதால அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க வேணாம். சரியா? ம் ஓகே. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன, இதில் வந்து பர்சன்டேஜ் இருக்குது, ரெண்டு மடங்கு ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆண்டு கேட்குறாங்க, ஐ மீன் மாதம் மாதம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓகே. அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், மடங்கில் ஒன்றை கழிக்கணும், நூறால் பெருக்கணும், அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்களோ ஆண்டோ பர்சன்டேஜ் எதை கொடுத்துருக்காங்களோ அதை வகுக்கணும். இதான் ரூலு. அப்போ மடங்குன்றது இரட்டிப்புன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டில் ஒன்று கழிச்சா ஒன்று தான் வரும், ஒன்றா கூட நூறு பெருக்கணும் நூ நூறு தான் வரும். அதுக்கு அடுத்தது இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பர்சன்டேஜ் எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதை வகுத்துடணும். வகுத்துடலாமா? இங்கே பாருங்கள், எட்டில் பாதி நாலு, நூறில் பாதி ஐம்பது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நாலில் பாதி ரெண்டு, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சி வகுத்தல் ரெண்டுன்னு வரும். இப்போது இதை இருபத்தஞ்சி வகுத்தல் ரெண்டு நம்ம எப்படி சுருக்கலாம் அப்படின்னு கேட்டால், இதில் பாதி ஆக்குனா பன்னெண்டுன்னு வரும். பன்னெண்டு அரை வருடம். சரிங்களா? இப்போ பன்னெண்டரை வருஷன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு, தப்பே கிடையாது. ஆனால் ஆப்ஷனில் பன்னெண்டரை வருஷம் தான் ஆன்சர். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பன்னெண்டரை வருஷத்தை மாதமாக மாற்ற சொல்லிட்டாங்க. அது எப்படி சார் மாற்றுதுன்னா ஈஸி. இது பாருங்க, அப்படியே வாங்க, ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவாக போகுது, அவ்வளோதான். இப்போ பன்னெண்டரை வருஷம், அதாவது பன்னெண்டு ம வருடம் ஆறு மாதம், அப்படி தானே நம்ம சொல்லணும். கரெக்ட், கரெக்டா? கரெக்ட். இப்போ இதை பாருங்களேன், இதை நான் இதை பிரிக்கிறேன். எப்படி பிரிக்கிறேன்னா பத்து வருடம் ப்ளஸ்ஸு ரெண்டு வருடம் ப்ளஸ்ஸு ஆறு மாதம், இப்படி போடலாமா? இதை கூட்டினா தான் பன்னெண்டு வருஷம். புரியுதா? புரியுதா? என்ன பண்ணேன்னு புரியுதுங்களா? ஏன்னா டக்குன்னு பன்னெண்டரை வருஷத்தை மாசமும் மாசத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தோணும். நான் என்ன பண்ணிட்டேன், பத்து வருஷம் ரெண்டு வருஷம் ஆறு மாதம்னு பிரிச்சுக்கிட்டேன். இப்போ அந்த பத்து வருடம் அப்படின்றது ஒரு வருடம் பன்னெண்டு மாதம். கரெக்டாக? ஒரு வருஷம்னா பன்னெண்டு மாதம். அப்போது பத்து வருடம்னா ஜஸ்ட்டு பன்னெண்டா கூட ஒரு ஜீரோ போட்டால் போதும், நூற்றி இருபது மாதம். கரெக்டாக புரியுதுங்களா? அப்போ நூற்றி இருபது மாதம்னு எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு வருஷம் இருக்குது, ப அதாவது பன்னெண்டரை வருஷங்க. அதில் பத்து வருஷத்தை மட்டும் எடுக்கிற ஈஸியாக போட்டுடலாம். ஒரு வருஷன்றது பன்னெண்டு மாதம், பத்து வருடம்னா நூற்றி இருபது மாதம். நெக்ஸ்ட்டு ரெண்டுன்னு இருக்குது, ரெண்டு வருஷம். ஒரு வருடன்றது பன்னெண்டு மாதம், ரெண்டு வருஷன்றது இருபத்தி நாலு மாதம். இருபத்தி நாலு கூட்டிங்க. நெக்ஸ்ட்டு ஆறு மாதம் தான் இருக்குது, அப்படியே ஆறை கூட்டிங்க. புரியுதா? அப்போ மாற்றது புரியுதுங்களா? சிம்பிள். ஆறு நாலு கூட்டினா பத்து, மீதி இங்கே ஒன்று வரும். ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று வந்து அஞ்சுன்னு வரும். இங்கே அப்படியே போடுங்க, நூற்றி ஐம்பது மாதம் முடிஞ்சு போச்சு. இதில் என்ன கஷ்டம்? புரியுதுங்களா? கொஞ்சம் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா ஆகுது, அவ்வளோதான். நூற்றி ஐம்பது மாதம் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு கணக்கு விட்டுருந்தோம், அதில் ஒரு கணக்கு ஓ மார்க்கு. முதல்ல நான் ஓ மார்க் கொடுத்துட்றேன். நாலாவது கொஸ்டின் ஓ மார்க் போடுங்க. ஒரு அசலானது நான்கு ஆண்டுகளில் இரு மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. இதில் பிராக்கெட்டில் அசல் வந்து பி is equal to நூறுரூபாய் என வைக்க வேண்டும்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்லிட்டேன், நம்ம ஷார்ட்கட் பொறுத்த வரைக்கும் மடங்குல அசலுக்கு வேலையே கிடையாது. கன்சிடரே பண்ண வேணாம்னா அப்போ நீங்கள் இந்த நூறை கன்சிடரே பண்ண தேவையில்லை. சரிங்களா? அப்படியே போடலாம், போடுங்க. இது பாருங்களேன், செவன்த் புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூணு வாட்டி கேட்டாங்க. ஆப்ஷன் ஏ இருபது சதவீதம், பி இருபத்தஞ்சி சதவீதம், சி முப்பது சதவீதம், டி வந்து முப்பத்தஞ்சு சதவீதம். போடுங்க, அவ்வளோதாங்க. இப்போ நான் இன்னும் ஒரு கணக்கு இது பாருங்களேன், இது செவன்த் ஓல்டு புக்கில் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்லையும் கேட்டிருக்காங்க. ஒரு அசலானது ரெண்டு ஆண்டுகளில் ஒன்பது பை நான்கு மடங்கு ஆகும் எனில் அதன் வட்டி விகிதம் எவ்வளவுன்னு கேட்டாங்க. போடலாமா? இப்போ இது பாருங்களேன், மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பன்னெண்டு மடங்கு, பன்னெண்டு மடங்கு, இருபத்தி நாலு மடங்கு, இல்லை மூணு மடங்கு, நாலு மடங்கு, எட்டு மடங்குன்னு கொடுத்தாங்க. ஆனால் இந்த வாட்டி பின்னத்தில் கொடுத்துட்டாங்க. நோ ப்ராப்ளம், எப்படி இருந்தாலும் போடலாம். நான் என்ன சொல்லியிருக்கேன், மடங்குல கொடுத்துட்டாவே மடங்குல ஒன்றை கழித்து நூறால் பெருக்கி என்ன கொடுத்துருக்காங்களோ, ஆண்டு கொடுத்துருக்காங்களோ இல்லை பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ, எதை கொடுக்குறாங்களோ அதை வகுக்கணும். இதான ரூலு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் பின்னத்தில் கொடுத்துட்டாங்க, நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன். ஒன்பது பை நாலு மைனஸ் ஒன்று, மடங்குல ஒன்று கழித்து நூறால் பெருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டால் வகுக்கணும். இதாங்க ரூல். இப்போ இது நார்மலாக இப்போ ஒம்போதுன்னு இருக்குதுன்னா நீங்கள் ஒம்போதில் ஒன்று கழிச்சா எட்டு நூறு, எட்டில் நூறு பிறகுனா எட்நூறு நூறு. ஆனால் இது வந்து ஒரு பின்னத்தில் இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், முதல் இந்த ஒர்க்கை முடிக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு புரியத்துக்காக தனித்தனியாக போடுறேன். அப்போது இந்த நாலு இங்கே இங்கே பாருங்களேன், இங்கே இதை மட்டும் எழுதிட்டுமா உங்களுக்கு புரியுது. ஒம்பது டிவைட் பை நாலு மைனஸ் ஒன்றுங்க. இப்போது இதை நான் சுருகுறேன். இதை சுருகணும்னா கீழே இருக்கிற நாலு இங்கே சைடில் ஒன்றா கூட பெருகுங்க. ஓர் நாள் நாலுன்னு வரும். இந்த நாலாக கூட இந்த ஒன்பதை மைனஸ் இருக்குல்ல கழிச்சிருங்க. அப்போது நாலில் ஒன்று, நாலில் ஒம்பது கழிச்சுன்னா அஞ்சுன்னு வரும். அஞ்சு டிவைட் பை நாலு, அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஒம்பது பை நாலு மைனஸ் ஒன்றை சுருக்கியிருக்க அஞ்சு பை நாலுன்னு. இப்போ இதாக கூட நூறு பெருக்கணும். புரியுதா? அதை பாருங்கள், இந்த ஸ்டெப்பு இந்த இந்த ஸ்டெப்பு நான் முடிச்சிட்டேன். என்ன வந்துன்னா அஞ்சு பை நாலுன்னு வந்துச்சு. இப்போ இதாக கூட நான் என்ன பண்ணோம், நூறு பெருக்கணும். நான் அதான் இங்கே செய்கிறேன். ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சு நாலு நூறு. ஏன்னா இப்படி கூட போடுங்க, நாலில் பாதி ரெண்டு, ஐம்பது, நூறில் பாதி ஐம்பது, ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதில் பாதி இருபத்தஞ்சு. ஓகேவா? இப்போ அஞ்சு இருபத்தஞ்சு என்ன, இருபத்தி அஞ்சு நாலு முறை போட்டால் நூறு, ஒரு இருபத்தஞ்சு கூட்டா நூற்றி இருபத்தஞ்சு. அவ்வளோதாங்க. மேலே இருக்கிற வேலையை முடிச்சிட்டேன். நூற்றி இருபத்தஞ்சுன்னு வந்துருச்சு. கீழே ரெண்டு இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ புரியுதா? பொறுமையாக அழகாக சுருக்கியிருக்க. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு வகுத்தல் ரெண்டு, நூற்றி இருபத்தஞ்சு பாதி எவ்வளோ, நூற்றி இருபதுல பாதி அறுபது, அஞ்சில் பாதி ரெண்டரை, அறுபதா கூட ரெண்டரை கூட்டினா அறுபத்தி ரெண்டரை. முடிஞ்சு போச்சு பாருங்க, அறுபத்தி ரெண்டரை பர்சன்டேஜ். இங்கே பாருங்க, ஃபார்வைட்டாக இருக்குது. அப்படியே மார்க்கெட்டில் இந்த காய்கறிலாம் விற்கிறவங்க, நீங்கள் நிறைய காய்கறி வாங்கினா கடை கடை கடைன்னு கூட்டி சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், படிச்சவங்கள எடுத்து கால்குலேட்டரில் போட்டு கரெக்டானு பார்ப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, மனசுலேயே போடுவாங்க மனக்கணக்கு. அந்த மாதிரி மனக்கணக்கு போடுங்க, ஆன்சர் வந்துடும். இப்போ தெளிவாக கிளியராக புரிஞ்சிச்சா? ரைட்டுங்க. இப்போது ஒரு மடங்குல கொடுத்தா எப்படி போடணுன்றத ஓவராலாக பார்த்து முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்ததாக இங்கே வாங்கலேன். இது வந்து செவன்த் நியூ புக்லேயே மடங்குலேயே இன்னொரு டைப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. மேபி இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இத்தனை கேள்விகள் Group one, group two, group ஃபோரில் கேட்டு முடிச்சதால எயித்து செவன்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு அப்படியே இருக்குது புதுசாக. மேபி இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் அது தெளிவாக புரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், கவனிங்க, இது செகண்ட் டைப்பு. தனி வட்டியில் ஒரு ச ஒரு அசல் பத்து ஆண்டுகளில் இரு மடங்கா இரு மடங்கானால் அந்த அசலுக்கு மும்மடங்கு மாறுவதற்கு அல்லது உயர்வதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? இப்போ இந்த இடத்துல நல்லா கவனிச்சிங்கன்னா என்ன சொல்கிறாங்க, தனி வட்டியில் ஒரு அசல் அமௌண்ட் இருக்குது, பத்து வருஷத்தில் ரெண்டு மடங்கு ஆகுது. அதே அசலுக்கு மூணு மடங்கு ஆபத்துக்கு எத்தனை ஆண்டு ஆகும்? இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா ரெண்டு மடங்கு இருக்குது. கரெக்டாக அந்த ஒரு கொஷினில் ரெண்டு மடங்கு வந்துச்சுன்னா அது வேறு டைப்பு. ஒரே ஒரு மடங்கு கொடுத்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட மாதிரி போட்டுடலாம். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்களேன், அதாவது தனி வட்டியில் ஒரு அசல் இருக்குது, அந்த அசலுக்கு பத்து வருஷத்தில் ரெண்டு மடங்கு ஆகிடுமா. அதே அசலை மூணு மடங்கு மாற்றினா எத்தனை வருஷம் ஆகும்? ரைட்டா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ என்ன சார் பண்ணலான்னா, இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லைங்க. இதில் இங்கே பாருங்களேன், இது ஒன்று ரெண்டு மடங்குன்னு இருக்குது, இன்னொன்று மூணு மடங்குன்னு இருக்குது. எது பெருசு? ரெண்டு பெருசா மூணு பெருசா? மூணு தான் பெருசு. எது பெருசோ அதை முதல்ல எடுத்துங்க. மூணு தான், ரெண்டா மூணா? கொஷினில் ரெண்டு நம்பர் இருக்கும், ரெண்டு மடங்கு. எந்த மடங்கு பெருசோ அதை முதல்ல எடுத்துங்க. மூணு தான் பெருசு. அப்போ மூணுல ஒன்று கழிச்சுங்க. ஸோ வழக்கமாக மடங்குல ஒன்று கழிக்க சொன்னோம்ல, அதே தான். நெக்ஸ்ட்டு இப்போது பெருசு எது? மூணு. மூணில் ஒன்று கழிச்சிட்டேன். சின்ன மடங்கு என்ன? ரெண்டு. அப்போ ரெண்டில் ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், மடங்குல ஒன்று கழிக்க வேண்டியது கட்டாயம். பெரிய மடங்குல ஒன்று கழிச்சு மேலே வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கணும். ஓகேவா? இந்த இடத்துல நூறுலாம் பெருக்க வேணாம், நூறுலாம் பெருக்க வேணாம். ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, இதில் என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? பத்தாண்டு கொடுத்துருக்காங்களா? பத்தை பெருக்கிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதான் ரூல். ஸோ பெரிய மடங்களை ஒன்று கழித்து மேலே வச்சுக்கணும், சின்ன மடங்களை ஒன்று கழித்து கீழே வச்சுக்கணும். கொஷினில் ஆண்டோ பர்சன்டேஜ் எதை கொடுத்துருக்காங்களோ அதை பெருக்கணும், சுருக்குனா ஆன்சர். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ரைட்டாக புரியுதுங்களா? அழகாக எழுதி வச்சுங்க குறிப்பு. மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. ஸோ ரெண்டு டிவைட் பை ஒன்று இன்ட்டு பத்துன்னு வரும். ஸோ ஒன்று கீழே கற்று விட்ருங்க. அப்போ ஓர் பத்து, இது ரெண்டு பத்து இருபதுன்னு வருமா? அப்போது இருபது ஆண்டு. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, ரொம்ப ஈஸி. கிளியராக புரியுதுங்களா? வாங்க அடுத்த கணக்கு பாருங்களேன். பத்தாவது கொஸ்டின். குறிப்பிட்ட ஆண்டுகளில் ஒரு அசலானது ஆண்டுக்கு ஐந்து சதவிகித வட்டி விதத்தில் நான்கு மடங்காவது. அதே அசலானது அதே ஆண்டுகளில் எட்டு மடங்கு ஆவதற்கு எட்டு மடங்கு வேண்டுமெனில் தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ பாருங்க, இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு அசல் இருக்குது, அஞ்சு சதவீதம் போட்டால் நாலு மடங்கு ஆகும். அதே வருஷத்தில் எட்டு மடங்கு ஆகணும். அப்போ பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ரெண்டு மடங்கு இருக்கா, பர்சன்டேஜ் இருக்கா, சூப்பர். ஆண்டு கேட்டிருக்காங்களா, சூப்பர். இப்போ வாங்க, இதில் வந்து நாலு மடங்கு எட்டு மடங்கு எது பெருசு? எட்டா நாலா? எட்டு தான். அப்போ பெரிய மடங்கு மடங்கை மேலே ஒன்று கழித்து வச்சுக்கணும். அடுத்து சின்ன மடங்கு நாலா, அப்போ நாலில் ஒன்று கழித்து கீழே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு பர்சன்டேஜ், அஞ்சை பெருகிடணும். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் போடலாமா? வாங்க, எட்டில் ஒன்று போனால் ஏழுப்பா, அதுக்கப்புறம் நாலில் ஒன்று போனால் மூணுப்பா, இது அஞ்சுங்க. ஸோ ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுன்னு வருமா? முப்பத்தஞ்சு வகுத்தல் மூணுன்னு வந்துடும். ஸோ இவ்வளோ தான், சரிங்களா? முப்பத்தஞ்சு வகுத்தல் மூணு. ஆனால் இன்னும் சுருக்கிருக்காங்க, சுருக்கலாம் வாங்க. ஓகேவா? இப்போ இங்கே எழுதுறேன் முப்பத்தி அஞ்சு வகுத்தல் மூணு. ஓகேங்களா? ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு. அஞ்சில் மூணு போச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கும். ரெண்டு மூணாயிரப்பில் வருமா? வராது. அப்போ ரெண்டு கீழே மட்டும் மூணு வச்சுங்க. அப்போ பதினொன்று ரெண்டு டிவைட் பை மூணு ஆண்டுகள். ஆண்டு தானே, சதவீதம் எது எது கேட்குறாங்களோ ஓகே, சரிங்களா? நமக்கு ஆன்சர் பதினொன்று ரெண்டு டிவைட் பை மூணு, ஆப்ஷன் பி தான் கர சரியான விடை. அவ்வளோதான், கரெக்டாக வரும், அக்யூரேட்டாக வரும், எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது இங்கே ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் தரேன், பட்டு பன்னெண்டாவது கொஸ்டின் நடத்திட்டு உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன். இங்கே பாருங்கள், தனி வட்டி விதத்தில் ஒரு அசலானது பதினஞ்சு ஆண்டுகளில் மும்மடங்கு ஆகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் ஐந்து மடங்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க. ஐந்து மடங்காக கிடைக்கணும். இது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. போடலாமா? இங்கே பாருங்க, பதினஞ்சு ஆண்டு, இங்கே இடத்துல மூணு மடங்கு, அஞ்சு மடங்கு, ரெண்டு மடங்குகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் என்னென்னா பெரிய மடங்கு என்ன? அஞ்சு. அப்போ அஞ்சில் ஒன்றை கழித்து மேலே வச்சுக்கணும். சின்ன மடங்கு என்ன? மூணு. அப்போ மூணுல ஒன்றை கழித்து கீழே வச்சுக்கணும். இன்ட்டு என்ன பண்ணோம்? பதினஞ்சு ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க, ஆண்டை பிரிக்கணும். அவ்வளோதாங்க, அழகாக வரும், சரிங்களா? இப்போ அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு நூறுங்க, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு நூறு. இந்த ரெண்டு இப்படி இப்படி ஒரு ஸ்டெப் எழுதிடுறேன். நாலு வகுத்தல் ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு. இதில் அடித்தா ரெண்டில் பாதி ஒன்று, நாலில் பாதி ரெண்டு, ரெண்டு பதினஞ்சு முப்பதுங்க. அவ்வளோதான் ஆன்சர், முப்பது முப்பது ஆண்டுகள். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கிளியரா? கிளியரா? ரைட்டுங்க. இப்போ ஹோம்ஒர்க் எழுதிங்க. பதினோராவது கொஸ்டின், ஒரு அசலானது தனி வட்டியில் ஏழு ஆண்டுகளில் இரு மடங்கு ஆகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் நான்கு மடங்கு ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா புரியுதுங்களா? போடுங்க, நான் எக்ஸ்பிளனேஷனே கொடுக்கல. ஆப்ஷன் ஏ பதினோரு ஆண்டு, பி இருபத்தோரு ஆண்டு, சி முப்பத்தோரு ஆண்டு, டி நாற்பத்தோரு ஆண்டுகள். அவ்வளோதான், போட்டிங்களா? ஸோ ஒரு மார்க் ரெடிப்பா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை இந்த டைப் கேட்கலனா வேறு எந்த டைப் கேட்பாங்களோ அதற்கான ஷார்ட்கட் வீடியோ அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம், சரிங்களா? அந்த இந்த வீடியோவும் அடுத்த வீடியோவும் பார்த்தா நூறு சதவீதம் ஒரு கொஷின் கன்ஃபார்ம், சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க, மறக்காமல் ஹோம்ஒர்க் சம்முக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு போங்க. Bye brother and sister.